ஓம் சக்தி. சக்தி பாரதி அம்மா உங்களையே பேசுகின்றேன். அம்மாவின் அருள்வாக்கு, அம்மாவின் அருள்வாக்கு மக்களுக்கு நன்மைகள் புரிவதற்கே அருள்வாக்கு சொல்கின்றோம். இந்த அருள்வாக்கு பிரத்யங்கிராதேவி வழிபாடு அஷ்டமி நாளினிலே, அமாவாசை நாளினிலே, பௌர்ணமி நாளினிலே மாதம் மாதம் இங்கே சிறப்பாக பூஜை நடக்குது. தினமும் அருள்வாக்கு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். பக்தர்கள் நீங்கள் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் அருள்வாக்காக இருந்தாலும் அந்த அருள்வாக்கில் நீங்கள் வந்து உங்களுடைய குறைகளை கேட்கலாம். உங்களுடைய பேரும் வயசு மட்டும் இருந்தால் போதும், என்ன ஊருன்னு மட்டும் சொன்னால் போதும். அம்மா எங்கள் அருள்வாக்கில் பூஜையில் வச்சு உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு அருள்வாக்கு அம்மா சொல்லுவாள். அதனால் பக்தர்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர இந்த காலங்கள்லாம் வெல்லணும், நிம்மதி கிடைக்கணும், நினச்சது நடக்கணும், தடைகளெல்லாம் நிவர்த்தி ஆகணும், குழந்தை பாக்கியம் பெருகணும், தொழில் விருத்தி நல்லா இருக்கணும், எல்லா விதமான குறைகள் இருந்தாலும் என்னுடைய செல்லுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணுனா உங்களுக்கு நான் சொல்வேன் அருள்வாக்கு. இந்த அருள்வாக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர், நான் குறை சொல்லலை, தகுந்த முறையில் அருள்வாக்கு சொல்லணும், உண்மையான அருள்வாக்கு சொல்லணும், மக்களுக்கு உறுதியான அருள்வாக்கு சொல்லணும், எதிர்காலத்தில் நல்ல வழிகாட்ட அருள்வாக்கு சொல்லணும், ஆன்மீகம் பெருக அருள்வாக்கு சொல்லணும். தேவையில்லாத அருள்வாக்கு சொல்லி மக்களை குழப்புவதும், பணம்தான் வாழ்க்கை, பணம் எப்படினாலும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நிலமையில சில பேர்லாம் இருக்கிறாங்க. அது மாதிரி இல்லாமல் நேர்மையான வழியில் இறைவன் என்ன பார்க்க போகிறாரா, இறைவன் என்ன பேச போகிறாரா, அதனால் ஒரு அருள்வாக்கு சொல்கிறவங்களே பொய் வாக்கு சொல்லக்கூடாது. பக்தர்களுக்கு நல்ல கருத்துக்களையும் வருகின்ற குழந்தைங்களுக்கு நல்ல அருள்வாக்கும் நல்ல வழியும் இந்த ஆலயத்தில் நாங்கள் சொல்லிகிட்ருக்குறோம். படிக்காத குழந்தைங்க, சொல் பேச்சு கேட்காத குழந்தைங்க, எனக்கு கல்வியே ஏறலை, மறதியாகுது, பள்ளிக்கூடமே நான் போக முடியலன்னு சொல்கிறாங்க. இங்கே அம்பாள் சரஸ்வதி அமர்ந்திருக்காங்க. அம்பாள் சரஸ்வதி வேண்டி பேனாவும் புக்கும் கொண்டு வந்து வச்சு கருவறையில் அமர்த்தி வில்வத்தால் அர்ச்சனைகள், குங்குமத்தால் அர்ச்சனைகள்லாம் குழந்தைங்க பண்ணுறாங்க. அப்போ மன தைரியம் வருது, ஒரு தெளிவு பிறக்குது, எல்லாமே நன்மை கொடுக்குறா அந்த அம்மா. அதனால் இந்த ஆலயம் ஒரு மருந்து போல தான். வருகின்ற பக்தருக்கு உடல் பிணி தீரணும், உள்ள பிணி தீரணும். ஒரு விஷயம் என்ன சொல்ல வேண்டுறேன்னா, ஒரு எல்லாருடைய மனிதனுக்கும் மன தைரியங்கள் இருந்துட்டால் நோய் வராது. குழப்பவாதிகளுக்கு குழம்புறவங்க, அடுத்தவங்க குழப்பிட்டு இருக்கவங்க, தன் மனதை அடக்க முடியாதவங்களுக்கு பார்த்திங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு நோயும் இருக்கும், மனநிறைவு என்றைக்குமே இருக்காது. அதனால் உங்களுடைய மனசில் வந்து அகலமான ஆசைகள், அதிகமான ஆசைகள், அது மட்டும் இல்லாத நம்முடைய மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கிறனால தான் நமக்கு நோய் பிணி, கை வலி, கால் வலி, உடல் வலிகள், பல வியாதிகள் வருது. இது மாத்திரையால் குணப்படுத்த முடியாது. மனசை வந்து ஒரு தெளிவுபடுத்த தான் ஆலயம், நம்பிக்கை வைப்பது தான் ஆலயம். தியான முறையில் இறைவனை, நமக்கு மேலே ஒரு இறைவன் இருக்கான், சக்தி இருக்கான், பார்த்துக்கான்னு சொல்லி நம்ம உழைப்பை உழைக்கணும். பகவான் அருளோடு இருந்தாலும் நம்ம உழைப்பும் இருக்குது. வேண்டி பிரார்த்தனை பண்ணால் தான் நமக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பாங்க. அதனால் தெய்வ வழிபாடுங்கிறது வந்து அமைதிக்காகவும் வாழ்க்கையில் நல்ல வழி காட்டுவதற்காக தான் ஆன்மீக வழிபாடு. அது தவறான முறையில் வந்து நம்ம செய்யக்கூடாது. தவறான முறையில் வந்து நம்ம அருள்வாக்க நம்ம சொன்னோமா பல துன்பத்துக்கு ஆளாகுவோம். அதனால் தன்னோட எல்லாருமே நான் சொல்லுவேன், ஒரு அருள்வாக்காக இருக்கட்டும், ஒரு ஜாதகமாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம வம்சம் நல்லா இருக்கணும், அவங்கவுங்களுடைய வம்சங்கள் நல்லா இருக்கணும், அவங்கவுங்க பேர குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யுங்க. இந்த உடம்பு ஆண்டவன் கொடுத்துருக்குறான், உயிரையும் ஆண்டவன் கொடுத்துருக்குறான், நமக்கு சொந்தம் இல்லை, எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை. பேர் புகழ் பணம் அதெல்லாம் சம்பாதிக்கணுன்னா எந்த வகையிலும் சம்பாதிக்கலாம். ஆனால் ஆன்மீகத்தில் ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடாது. அது யாருக்கு போய் சேரும்னா அவங்கவுங்க வம்சவிருத்தியில் உள்ள குழந்தைங்களுக்கு போய் சேரும். நீங்கள் பண்ணுற பாவம் உங்கள் தலைமுறை தாக்கும். அதனால் நான் வேண்டிக்கிறது ஒன்று தான், எல்லாருடைய குறைகள் நீங்கிறதுக்கு நமக்கு மேலே பகவான் இருக்கார்.
அளவான உழைப்பு, அளவான சம்பாத்தியம், தகுதிக்கேற்ற நம்மளோட தகுதிக்கேற்ற காணிக்கை வாங்கி மக்களுக்கு, இல்லாத ஏழை வளையலுக்கும் உதவணும். ஏழைங்களுக்கு நம்ம உதவணும், எல்லாருக்கும் உதவணும். காசு கொடுத்து தான் ஆன்மீகத்தை வாங்கினோம்னா அப்புறம் நமக்கு எதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே காசுன்னு சொல்லிடக்கூடாது. இருந்தாலும் குருதட்சணை ஒன்று இருக்குது. ஏன்னா ஒரு ஆலயத்தை நிறுவனம் அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் விளக்கெரியணும், இறைவனுக்கு பூ போடணும், வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானம் போடணும். அப்போ நம்ம பசி பிணி தீர்க்க இந்த ஆலயம் உண்டாகி இருக்குது. அப்போ உங்களால் முடிந்தது காணிக்கையை இறைவனுக்கு செலுத்தணும். ஒரு குருதட்சணை வச்சு அம்மா எங்களுக்கு அருள்வாக்கு சொல்லுங்கன்னு சொல்லி நீங்கள் ஃபோன்பே பண்ணுங்கள். என்னோடய செல் நம்பருக்கு ஃபோன்பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் அருள்வாக்கு சொல்லுவேன். எந்த குறையில்லாத மனிதன் யாருமே இல்லை. மன தைரியத்தை மட்டும் விடாதீங்க யாருமே. மன தெளிவாக வச்சுக்கோங்க. இறைவனோட அருள் நமக்கு கடாட்சம் கிடைக்க கடைசி வரைக்கும் நமக்கு கிடைக்கும். அதனால் இறைவனோட நமக்கு ஆசீர்வாதம் என்றைக்கும் தேவை. அதனால் அம்மா நான் தினமும் உங்களுக்கெல்லாம் அருள்வாக்கு சொல்ல காத்திருக்கேன். நல்ல வழிக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் அருள்வாக்கு சொல்கிறோம். அது நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். தீய எண்ணத்தோடு அருள்வாக்கு கேட்பதோ தீவதை நினைப்பதோ மிகப்பெரிய பாவம். என்ன பாவம் செஞ்சோன்னா மனிதனாக பிறந்து புண்ணியம் பெற்றிருக்குன்னு சொல்லுவாங்க. இப்பிறவி மனித பிறவி, நமக்கு எல்லா பிறவிலையும் நல்ல மோட்சம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு, உங்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ உங்கள் குழந்தைங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி வேண்டி நல்லதையே பேசுங்க, நல்லதையே செய்யுங்க. கட்டாயம் இறைவனருள் அனைவருக்கும் கிட்டும். ஓம் சக்தி.